Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆகி ப்ரெக்னென்சி முடிஞ்சு, அதாவது பாப்பா பிறக்கிற வரைக்கும் தான் அந்த ஒரு கேர் அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கேர் அதுக்கப்புறம் அப்படியே வந்து பேபி கேராக மாறிடும். நடுவில் அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து நம்ம மறந்துருப்போம். அவங்களுக்கான கேர் என்ன என்ன பண்ணணும், after delivery, immediate after delivery என்னென்ன பண்ணணும், எப்படி கேர் பண்ணலாம் அம்மாவை அப்படின்றத பற்றின ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான் இது. வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இதை பற்றின வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வேணா, அதாவது டெலிவரி முடிஞ்சதை உடனே வந்து எல்லாரும் வந்து குழந்தை பிறந்துச்சு, ஸோ குழந்தை எடுத்துகிட்டு வந்து வெளியில் நம்ம கையில் கொடுத்துருவாங்க. பட் அம்மா வந்து அங்கே உள்ளே என்ன நிலமையில இருக்காங்கன்ற விஷயத்த நம்ம கவனிக்கவே மாட்டோம். யாரும் அதை பற்றி நம்ம குழந்தை பிறந்த அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் குழந்தைய பார்க்கறதுல இருக்குமே தவிர அம்மாவை வந்து நம்ம மறந்துடுவோம். ஸோ இது எனக்கு நடந்த விஷயம். அதனால வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து அம்மாவுக்கு போயிட்டு அவங்க வந்து அந்த delivery pain அப்போ வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் புஷ் பண்ணி வெளியே தள்ளியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ டயர்டாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க, குடிக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காஃபியோ டீயோ உடனே வாங்கிட்டு வந்து கொடுங்க, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, குழந்தை எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மில்க் வந்து கொலஸ்ட்ரம் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிச்சு, ரொம்ப ரொம்ப அதில் வந்து ஆன்டிபாடிஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த கொலஸ்ட்ரம் மில்க்கை குழந்தைக்கு ஃபஸ்ட்டு சக் பண்ண வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பா வந்து க்ளீன் பண்ண அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக க்ளீன், பிளட் அதெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா கிளியர் பண்ணி அங்கே இருக்க வந்து நமக்கு செட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டீ காஃபி எல்லாம் குடிச்சு கொஞ்சம் வந்து நம்மளோட இல்லை எனர்ஜி வந்து கொஞ்சம் இதுவான மாதிரி இருந்ததுக்கப்புறம் நம்மளை வந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஓகே எல்லாம் அப்படின்னும் போது, ஸோ வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ண உடனே போயிட்டு ஃபஸ்ட்டு வேலை என்ன அப்படின்னா, உங்களால் முடிஞ்சது எந்திரிச்சு போய் அந்த பிளட் ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு போயிட்டு அதை கொஞ்சம் வந்து ஹாட் வாட்டர் வச்சு லைட்டாக வந்து வைப் பண்ணி கொஞ்சம் தேய்ச்சி ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கனாலே எல்லாமே போயிடும். அப்படி இல்லை முடியல அப்படின்னா ஒரே இடத்துல போய் நின்றுட்டு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் வச்சுக்கிட்டு கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர் தொட்டு தொட்டு வந்து நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு அன்ஈஸியாக இருக்காமல் கொஞ்சம் ஃபீல் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ரொம்ப அப்படியே தோண்டு போயிருப்போம், இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை முடிஞ்சு குளிக்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ குளிக்கக்கூடாது ஜன்னி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கு ப்ரெக்னென்சிலே வந்து 2 டிடி எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வேக்சினேஷனை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பயப்படவே தேவையில்ல. தாராளமாக ஃபஸ்ட்டு டே உங்களால் எந்திரிச்சு போய் குளிக்க முடியும் அப்படின்னா கூட ஒருத்தரை ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா கிடினஸ் மயக்கம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ கூட ஒருத்தவங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 ஜக் வந்து குளித்து தேய்ச்சி சோப்பெல்லாம் போட தேவையில்ல. அங்கே இருக்கிற டர்ட் எல்லாத்தையுமே வந்து ஜஸ்ட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விசிட்டர்ஸ் எல்லாருமே குழந்தைங்கள பார்க்கறதுக்கு எல்லாமே வந்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு பிரஸ்ட் ஃபீட் பண்ணி பாப்பா தூங்க வச்சுட்டு, ஸோ விசிட்டர்ஸ் எல்லாருமே பார்க்கறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் வேணும். முக்கியமான விஷயம் ரொம்ப நல்லா தூங்கணும். ஸோ பாப்பா தூங்கும் போதே தூங்குங்கன்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்கு வந்து குழந்தையோட ரொட்டீன் செட் ஆக லேட் ஆகும். அதனால் நீங்கள் அந்த டைமில் வந்து தாராளமாக கொஞ்சம் எந்த டைம்லாம் தூங்குறதுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் தாராளமாக தூங்கிடுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க, அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்கறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. ஸோ உங்களோட ஹெல்த் நீங்கள் தான் பார்த்துக்கணும். டெலிவரி போர்ட்லேயே கூட ரெடி பண்ணி முடிச்சுட்டு எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மளோட கால் வந்து இப்படி ரெண்டு கால் இப்படி இருக்குல்ல, ஸோ இதை வந்து இப்படி ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு இப்படி க்ராஸில் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் இப்படி க்ராஸில் உட்கார முடியுமோ அந்த மாதிரி க்ராஸில் உட்காருங்க. ஏன்னா நம்மளோட யூட்ரஸ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது, அந்த ஆஸ் வந்து க்ளோஸ் ஆக லேட் ஆகும். ஸோ க்ளோஸ் ஆகும்போது அது ஓப்பனில் இருக்கும்போது வந்து ஏர் உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி போச்சு அப்படின்னா நமக்கு வயிறு வந்து கொஞ்சம் உப்னம், எவ்வளோ நாள் ஆனாலுமே வயிறு வந்து கொஞ்சம் தொப்பை இருக்கிற மாதிரியே இருக்கும்ல. ஸோ இதுக்கு ரீசன் இதுதான். அதனால ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் டெலிவரிக்கு அப்புறமா வந்து காலை வந்து இப்படி க்ராஸ் பண்ணி உட்கார முடியுதோ அந்த மாதிரி உட்காருங்க. முடிஞ்ச அளவுக்கு க்ராஸ் பண்ணியே எப்பயுமே உட்கார. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெல்ட்டுங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து அந்த வெயிஸ்ட் பெல்ட் போட்டோம் அப்படின்னா தொப்பை வந்து உள்ளே போயிடும், இந்த பெல்லி மம்மி பெல்லி வந்து உள்ளே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ரொம்ப ரொம்ப ராங் விஷயம் அது. நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு நான் எனக்கு வந்து அந்த இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 3 days 4 days விட்டுட்டு அதுக்கப்புறம் பெல்ட் வாங்கி போடுறதுக்குள்ளே எனக்கு வந்து கொஞ்சம் இது தொப்பை வந்து செட் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் அதை கம்மி பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்பயும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. பெல்ட்டை நம்பி எதுவுமே பண்ணாதீங்க. அந்த பெல்ட் போட்டோன்னா நம்ம போடுற இடத்துக்கு மட்டும்தான் அது ப்ரெஷர் கொடுக்குது. ஸோ நமக்கு இங்கே மேலேயும் அந்த பெல்ட்டுக்கு கீழேயும் வந்து கொஞ்சம் இங்கே இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து அந்த பக்கம் அந்த மாதிரி வந்துடுது. ஸோ ஒரு மாதிரி ஆயிடுது, அந்த வயிறே வந்து ஒரு ஷேப் வந்து வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிடுது. ஸோ பெல்ட் போட்டு அந்த தப்பை பண்ணாதீங்க. காட்டன் டவல், சாரி காட்டன் ஷாலு அந்த மாதிரிலாம் நம்ம பாட்டியோட பழைய புடவைங்க அதெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து நல்லா லென்த்து கட் பண்ணிவிட்டு மேலே வயிறு எங்கே தொப்பை ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து அது வரைக்கும் ஒரு 2 சுற்றி இப்படி நல்லா டைட்டாக சுற்றி நம்ம ஷால் டைட்டாக இறுக்கி கட்டுற மாதிரி வேறு யார்கிட்டயாவது கொடுத்து ஒரு 2 முடி நல்லா டைட்டாக இறுக்கி கட்ட சொல்லுங்கள். குளிக்கும் போது மட்டும் கழட்டிட்டு குளிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி கட்ட சொல்லுங்கள். மார்னிங் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி அந்த மாதிரி அதை கழட்டிட்டு திருப்பியும் வந்து கொஞ்சம் சர்க்குலேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட்டுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாலே போதும், வயிறு வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ உள்ளே இருக்கிற நம்மளோட அந்த வேஸ்ட்டு உள்ளே எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நஞ்சு கொடியோடது எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமும் வந்து அதில் இருக்கிறதெல்லாம் ஷெட் அவுட் ஆகி வெளியே எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து 4 வாரத்துலேருந்து 6 வாரம் வரைக்கும் நமக்கு அந்த ப்ளீடிங் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 20 days அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு 6 வாரம் வரைக்கும் கூட இருக்கலாம். மேக்ஸிமம் ஓரளவு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அந்த ப்ளீடிங் இருக்க சான்சஸ் இருக்குது. அது வந்து 3 டைப்பாக வரும். ஸோ அது வந்து அது வெளில வர வரைக்கும் இந்த துணியை நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா போதும். ஸோ அது உள்ளே இருக்கிறது எல்லாமே வைப் பண்ணி வெளியே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை கட்ட தேவையில்ல, எடுத்துடலாம். வயிறு வந்து ஈஸியாக உள்ளே போயிடும். இன்னொரு விஷயம் வந்து நம்மளோட டயஸ்டேசிஸ் ரெக்டை அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து நம்ம பாப்பா வளர வளர அது வந்து இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிற கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அது எக்ஸ்பேண்ட் ஆக ஆக தான் பாப்பாவுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் அந்த டயஸ்டேசிஸ் ரெக்டையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான கோர் எக்ஸசைசஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த எக்ஸசைசஸ் பண்ணோன்னா இந்த டயஸ்டேசிஸ் ரெக்டை க்ளோஸ் ஆணுச்சுன்னா அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து உள்ளே இருக்க மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ப்ராப்பராக நார்மலுக்கு கொண்டு வர முடியும். ஸோ போஸ்ட்பார்ட்டம் எக்ஸசைசஸ் பற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் அதுக்கான வீடியோஸும் போடுறேன். நான் எப்படி என்னோடய பெல்லியை வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டாக ஆக்குனேன் அப்படின்றது. ஸோ என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நான் ஒல்லியாக இருக்குன்றது. ஸோ என்னோடய போஸ்ட்பார்ட்டம் ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா நான் போஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குன்றது டிஃப்ரெண்ட் பாருங்கள். எந்த அளவுக்கு நான் வந்து அதை எப்படி கம்மி பண்ணேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெல்லியை வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கும் போது நம்மளோட டயஸ்டசிஸ் ரெக்டையை வந்து பார்த்து அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணாதான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உள்ளே இருக்க தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த ப்ளீடிங் ஆகிறது வந்து மெடிக்கல் டேர்மில் வந்து லோக்கியா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 3 டைப்பாக சொல்லுவோம். Lochia rubra, lochia serosa, lochia alba அப்படின்னு மூணாக சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் 4 நாளைக்கு வர்றது வந்து ரொம்ப ரெட்டு, உள்ளே இருக்கிற அந்த ஷெட்டிங் மெம்ப்ரேன் எல்லாமே வந்து வெளியே வரும். ரொம்ப திக்காக அந்த டிஷ்யூ எல்லாமே வந்து டார்க் ரெட்டில் எல்லாமே வெளில வரும். அதை வந்து ரூப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சீரோசா. ஸோ அது எல்லாமே வந்துட்டு அதில் இருக்க கலெக்ட் ஆகிருக்க பிளட் எல்லாமே லைட் பிங்க் கலரில் வர ஆரம்பிக்கும். செகண்ட் அது வந்து 4 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் வந்து 10 நாள்லேருந்து 1 மந்த் வரைக்கும் ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். ஸோ 1 மந்த் வரைக்கும் மற்ற எல்லாமே வந்து லைட் மைல்டு எல்லோ வெறும் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து லோக்கியா ஆல்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 டைப் தாங்க. இது ஒரு சில பேர் ஒருத்தர் ஒருத்தருக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 28 நாள் இல்லைன்னா வந்து 6 வாரம் வரைக்கும் இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நார்மல் டயப்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ப்ரெக்னன்சிக்கு தேவையான 20 பொருள் மட்டுமே போதும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது. அதை பார்த்து அந்த 20 பொருள் மட்டும் வாங்கிக்கோங்க. தேவையில்லாமல் காஸ்ட் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து வூண்ட் கேர், அதாவது எபிசியாட்டமி வூண்ட் வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப பெயினாக இருக்கும், உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா அப்படின்னா. அதுக்கு வந்து எனக்கு நார்மல் டெலிவரி தான் நான் யூஸ் பண்ணது வந்து போவிடோன். நமக்கு அடிப்பட்டாலாம் போடுவோம்ல, ஸோ போவிடோன் ஆயின்மெண்ட் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மெடிசன். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் டெட்டால் வச்சு ஹாட் வாட்டரில் லூக் வார்ம் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த போவிடோன் அப்ளை பண்ணிவிட்டு ஓப்பன் ஏரில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா 3 நாளில் குட் ரிசல்ட். நல்லாவே வந்து அதில் இருக்க ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து உதிர்ந்து நல்லா வந்து சரியாயிடும். முக்கியமாக என்ன அப்படின்னா postpartum depression. Depression எதனால் வருதுன்னா தூக்கம் சரியாக இல்லாதனால வரும் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளோட அப்பியரன்ஸை பார்த்து நமக்கே ஒரு அவர்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ குண்டாயிட்டோமே, இப்படி ஆயிட்டோமே, இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இதை எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க. ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு வந்து எக்ஸசைஸ் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் breastfeeding 6 மாதத்துக்கு நல்லா பிரஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மற்ற எல்லாமே பண்ணலாம், எல்லாமே ஈஸியாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் வெயிட் ரிடக்ஷன் எல்லாமே வந்து இப்போ நிறைய ஈஸி மெத்தட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதை வச்சு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ். ஸோ இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நம்ம தூக்கம் இல்லாமல் depression இல் இருப்போம். ஸோ இதுக்கப்புறம் இதெல்லாம் யோசிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக postpartum depression வந்துடும். அதனால நிறைய பிரச்சனைங்க இருக்குங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காமல் உங்கள் ஹஸ்பண்டோ ஒரு ரிலேட்டிவ்ஸ் யார் இருக்காங்களோ, அம்மாவோ மாமியார் யார் இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஹெல்ப் தயங்காமல் கேட்டு அதை பண்ணிக்கோங்க. அதனால உங்களோட depression லெவலை வந்து கம்மி பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னும் போது நம்மளோட மசில்ஸ், பெல்விக் மசில்ஸ் எல்லாமே வந்து நல்லா லூசனிங்காக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம எதையும் ஹெவி லிஃப்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக ஹெவி லிஃப்ட் பண்ணக்கூடாதுன்னா நம்மளோட பெல்விக் மசில்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக லூஸ் ஆகிருக்கும். அதாவது பாப்பா வந்து இவ்வளோ தூரம் வந்து அவ்வளோ இடத்த வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருந்தது. இப்போ பாப்பா வெளில வந்தோடனே மற்ற எல்லாத்துக்குமே இடம் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ மசில்ஸ் எல்லாமே வந்து லூஸாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஹெவியாக ஏதாவது கொஞ்சம் முக்கிய ஏதாவது வெயிட் தூக்குனீங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ், அதாவது கூட இறக்கம் சொல்லுவாங்கல்ல, அடி இறங்கிடுச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால லிஃப்ட் வந்து நீங்கள் சர்ஜரி சிசேரியனாக இருந்தால் தான் ஹெவி லிஃப்ட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நார்மல் சர்ஜரி இருந்தாலுமே ஒரு 1 வீக் ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் வந்து ஹெவி லிஃப்டெல்லாம் பண்ணாது. டயட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்காதீங்க, ஏன்னா குழந்தைக்கு கேஸ் ஃபார்ம் ஆக அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. எடுங்க ப்ரோட்டீன், பட் 2 days once 3 days once வந்து ப்ரோட்டீன் சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்றது பச்சை பயிறு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ஃபைபர்லாம் இருக்குது அதில். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் காரக்குழம்பு மாதிரி வச்சு ஸ்பைசஸ் அதிகமாக இல்லாமல் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. டயட் பற்றி தனியாக டீட்டெயில் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் போடுறேன். இந்த கிரெயின்ஸ்லாம் இருக்குல்ல, சாமை, திணை, வரகு, குதிரைவாலி, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாமே வந்து கம்பு, கேழ்வரகு எல்லாமே வந்து ரிச் இன் அயன், முடி கொட்டுற ப்ராப்ளம் இது எல்லாமே வரும். பிரஸ்ட் ஃபீட் பண்ணும்போது நம்மளோட அயன் எல்லாத்தையும் பாப்பா சக் பண்ணிடுறதுனால நமக்கு வந்து ஹேர் ஃபால், அயன் டெஃபிஷியன்சிலாம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிரெயின்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி அதை ரீப்ளேஸ் பண்ணலாம். கீரை சாப்பிடலாம், அரைக்கீரை அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருந்தாலும் பாப்பாவுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராது, உங்களுக்கும் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ நல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. தண்ணி நிறைய குடிக்கணும். 2 to 3 litres per டேக்கு கண்டிப்பாக குடிச்சாகணும். இப்படி வச்சுக்கோங்க, பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர், பிரஸ்ட் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டம்ளர் குடிங்க. கண்டிப்பாக ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. குழந்தைக்கும் சேர்த்து நிறைய சாப்பிடணும் நிறைய சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டூ மச் ஆஃப் ஃபுட்ஸ் எடுக்காதீங்க. நமக்கு தேவையான ஃபேட், பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கான ஃபேட் வந்து ப்ரெக்னென்சிலே பாதி ஸ்டோர் ஆகிடும். ஸோ நமக்கு எவ்வளோ பசி இருக்குன்றது நமக்கு தெரியும். அந்த பசிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டா போதும், குழந்தைக்கு நமக்காக ஃபீட் பண்ண முடியும். 2 பேருக்கு சாப்பிடணும், 3 பேருக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதிகமாக டம்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் எக்ஸஸ் வெயிட் தான் கெயின் ஆகுமே தவிர அதனால ஒரு யூஸும் கிடையாது. ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுற ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் அப்டேட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபிஷ் வந்து ஃபிஷ், மட்டன் இதெல்லாம் வந்து வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால குழந்தையோட பிரெயின் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஒரு விஷயம் எனக்கு கொடுத்தாங்க, அதாவது நமக்கு வந்து அந்த இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்கல்ல, பத்திய குழம்புன்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. அதை முடிஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கோல்டு, உள்ளே இருக்க கோல்டு எல்லாமே எடுத்துட்டு ஒரு ஹீட் வார்ம்னஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் பிரஸ்ட் ஃபீடிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. பட் எனக்கு ஹீட் பாடி இருந்ததுனால எனக்கு அதை சாப்பிட்ட உடனே அந்த குழம்பு சாப்பிட்டேன் அப்படின்னா வயிறு வலி அவ்வளோ வலிக்குங்க. அதனால நான் சாப்பிட்றதை விட்டுட்டேன். பட் நீங்கள் முடிஞ்ச உங்களுக்கும் அதே மாதிரி ஏதாவது இருந்தது செட் ஆகலைன்னா விட்டுருங்க, இல்லை அப்படின்னா சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அந்த இது. அது இல்லாமல் ஒரு லேகியம் ஒன்று நான் வாங்கி கொடுத்தாங்க வீட்டில், சாப்பிட்டேன். பட் சூப்பராக நல்லா நடக்காய் எங்கேயாவது சித்தாவில் கேட்டிங்கனாலே கிடைக்கும், அமேசானில் கூட கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். பிரசவ நடக்காய லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்குது. ஸோ அதை வந்து காலையில் ஜஸ்ட் ஒரு இவ்வளோ சைஸ் கோலி உருண்டை அளவுக்கு ஒரு 2 உருண்டை உருட்டி வெறும் வயிற்றுல வாயில் போட்டு தண்ணி குடிச்சிருங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டீங்கனாலே அந்த பாக்ஸ் காலி ஆயிரும். அது மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னாலே சீக்கிரமாக வந்து நம்மளோட உள்ளே இருக்கிற புண்ணு எல்லாத்தையுமே ஆற்றுது, உள்ளே இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா கலெக்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்து தள்ளிடுது. ஸோ இது எனக்கு லைவாக நடந்த விஷயம், அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு என்னன்றது தெரியல, ஆனால் பண்ணாங்க, எனக்கு ஓகேவாக இருந்தது, அதனால நான் இதை ஷேர் பண்ணுறேன். மெடிக்கலாக இதில் என்னன்றது எனக்கு தெரியல. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்றைக்கி பாப்பாவுக்கு பேர் வைக்கிற அன்றைக்கி தான் எனக்கு ஃபஸ்ட்டு தலைக்கு குளிக்கணும் அன்றைக்கி தான் அப்படின்னாங்க. ஸோ அன்றைக்கி தான் தலைக்கு குளிச்சதுக்கப்புறம் வந்து சாம்பிராணிலாம் போடுவோம்ல, அது எப்பயும் நமக்கு போடுறது தான், அது போட்டாங்க. அது இல்லாமல் பூண்டு தோல் வந்து ஒரு 2 நாளாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு பால் வந்து நல்லா சுரக்கும்னு சொல்லிட்டு பூண்டு நிறைய செய்வாங்கள்ல, ஸோ அந்த தோலெல்லாம் 2 நாளாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேப்பம் பட்டை இருக்குல்ல, அந்த பட்டையை வந்து உரிச்சி உள்ளே இருக்கிறது மேலே இருக்க ஹார்டு பட்டை இல்லை, அதுக்கு உள்ளே வந்து ஒரு சின்ன லேயர் இருக்கும், அதை உரிச்சி நல்லா குட்டி குட்டி பீஸாக போட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருந்தாங்க. இதை என்ன பண்ணாங்கன்னா, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் நெருப்பெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டு அந்த நெருப்பில் வந்து இந்த பூண்டு தோலையும் இந்த வேப்பம் பட்டையில் வந்து ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால போட்டாங்களான்றது எனக்கு தெரியல, பட் கன்ஃபார்மாக தெரியல. இது பண்ணாங்க, பட் ரீசன் இல்லாமல் நம்ம பெரியவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. இது ட்ரை பண்ணுங்கள். போட்டுட்டு அந்த புகை வந்துச்சு, அந்த புகையில கொஞ்ச நேரம் நம்மளை நிற்க சொன்னாங்க. தலையெல்லாம் அதில் தான் ஆற்றுனாங்க, நம்ம பாடி ஃபுல்லாகவே அந்த புகை படுற மாதிரி பண்ணாங்க. ஸோ இது வந்து ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஏதாவது இது ஹீலிங்க்கு ஏதாவது நல்லாயிருக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் எனக்கு பண்ணாங்க. கொஞ்சம் அந்த உடம்புல இருக்க ஈரெல்லாம் கோத்துட்டு இருந்துச்சுன்னா வெளியே வரும்னாங்களா, அந்த மாதிரி இருந்தது. மூஞ்செல்லாம் கொஞ்சம் நல்லா பஃப்னு இருந்துச்சு அந்த டைமில், அதெல்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆச்சு எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச எனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.